அமலாக்கத்துறைக்கு எங்க சாதி எப்படி தெரிஞ்சது? அமலாக்கத்துறைக்கு நான் என் சாதியெல்லாம் தெரியக்கூடாதுல்ல. இப்ப நீங்க வந்து அரசாங்கத்திட்ட வந்து பதிவு பண்றீங்கன்னா அது ஒரு வேற ஒரு துறை, அது எப்படி அமலாக்கத்துறைக்கு தெரியும் என் சாதி? தெரிஞ்சிருந்தாலும் அமலாக்கத்துறை அது எப்படி என்னைய சொல்லி கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியான புகார் தெரிவிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக அமலாக்கத்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம், ம்.
இன்னும் இது வரைக்கும் யாருக்காவது வந்து ஐயங்கார், ஐயர், சித்பவன பார்ப்பனர், இமாலய பார்ப்பனர் எல்லாம் போட்டு இடி லெட்டர் அனுப்பிச்சிருக்கா? ஏன் இவங்களுக்கு மட்டும் இந்து பல்லர்னு போட்டு அனுப்பணும்? அனுப்புனது மட்டும் இல்லாம இவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் எடுத்துட்டு வர சொல்லாம இவங்களோட சொத்து டீட்டெயில்ஸ், இவங்க சொந்தக்காரங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்லிருக்காங்க.
ம். ம்.
என்ன அஃபென்ஸ்க்கு அப்படின்னு சொல்லல. வீடியோல பதிவு பண்றாங்க பர்வீன்ற லாயரு, நாங்க இடி, எங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, உங்களெல்லாம் உள்ள முடியாது, ரொம்ப சத்தமெல்லாம் போடாதீங்க, போய் உங்க சீஃப் மினிஸ்டர் கூப்பிட்டு வாங்க, அவரு கூட நாங்க மசிய மாட்டோம், we don't கேர் அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்படின்னா யோசிச்சு பாருங்க, எங்க இருந்து வருது இந்த அதிகார திமிர்? இது எந்த விதத்திலையும் ஊழலை ஒழிக்கிறதுக்கான ஒரு பிரிவே கிடையாது. அவங்க ஒண்ணும் வந்து யாரும் ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு உள்ளத்தெல்லாம் வரல. அதை வச்சுக்கிட்டு அவங்க இன்னும் ஊழலை பெருக்கவும் இங்க அடியாள் வேலை செய்யவும் கட்ட பஞ்சாயத்து செய்யவும் தான் வராங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாயிருக்கு. கடைசி அஞ்சு வருஷமாக அந்த விவசாயிகளை எந்த பயிரையும் போட விடலை. இந்த குணசேகரன் அப்படின்றவரு கிழங்கு விதைச்சும் போது என்ன பண்ணிருக்கிறாருன்னா பயிரை கொண்டாந்து நாசம் பண்ணிருக்கிறாரு. நெல்லு விளைய வச்சும் போது என்ன பண்ணிருக்காரு, அவரோட நிலம் வந்து ஒரு ரெண்டு அடி மேல இருக்குமா, அதனால ஃபுல்லா தண்ணியை தேங்க வச்சுட்டு கரெக்டா இது வந்து பயிர் வர்ற நேரம் பார்த்து தண்ணியை திறந்து விட்டு ஃபுல்லா வந்து மூழ்க வச்சிருக்காரு பயிர்கள். இங்க இருக்கிற வந்து என் மண் என் மக்கள் அப்படின்னு போறாரு. அதுக்கு அர்த்தம் எதானா, என் மண்ணா எங்க மண்ணு நாங்க எடுத்துக்குவோம், என் மக்கள்லாம் பிஜேபி ஆளுங்களுக்கு கொடுத்துங்க. அதைத்தான் இந்த என் மண் என் மக்கள்ல சொன்னாரா? ஸ்ரீரங்கத்துல ஆந்திரால இருந்து வந்து யாரோ கோயில்ல சண்டை பண்ணி அடி வாங்கிட்டு போனவங்களுக்கு எல்லாம் கொந்தளிச்சவரு நம்ம ஊர் விவசாயிகள் இப்படி பாதிக்கப்படும் போது மௌனம் காட்டுறாரு. ஏன்பா வெள்ளூர்ல போராட்டம் பண்ண மாதிரி உங்க ஊர்ல ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா, அதனாலதான் உங்களை தூக்கி உள்ள வைக்கிறாங்களா அப்படின்னு தானே நீங்க முதல்ல லாயருக்கு போன் பண்ணி கேட்டுக்கணும், இதன் பின்னணி என்னன்னு. நீங்க என்ன எடுத்தோடனே வந்து பினாமியா இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்ன? அதான் நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், சட்ட திருத்தத்தின்படி அவங்க ப்ரெடிகேட் அஃபென்ஸே சொல்லாம பல இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இது வந்து சவுக்கு சங்கருக்கு தெரியாமல்லாம் கிடையாது. அவர் தான் பெரிய சட்டவியல் நிபுணராச்சே. அவர் இது வந்து ஒரு சிம்பிள் டாக்டிக்ஸ், இதுல இருந்து ஒரு ஆதாயம் பார்ப்பது, இதுல வந்து ஒரு புரோக்கரேஜ் பண்றது அப்படிங்கிறத அவர் அந்த வேலையை பாக்குறாரு.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Mathur Sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இடி மூலமாக ஒரு ஏழை விவசாயி, சேலத்தை சேர்ந்த ஆத்தூர் பகுதியில் இருக்கிற ஒரு ஏழை விவசாயிக்கு, வெறும் ஆறரை ஏக்கர் நிலம் வைத்திருக்கிற ஒரு ஏழை விவசாயிக்கு ஒரு சம்மன் அனுப்பப்படுது. நீங்க வந்து ச நீங்க வந்து ஆஜராகணும், உங்களுடைய சொத்து மதிப்புகள், நீங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க பேங்க் டீடைல்ஸ் எல்லாத்தையும் நீங்க கொடுத்து ஆஜராகணும்னு சொல்லப்படுது. ஆஹ் ஆனால் ஆஜராகும் பொழுது கூட வழக்கறிஞரை வச்சுக்க கூடாதுன்னு இடி சொல்லுது. வழக்கறிஞர் கூட போறாங்க, அவங்களை அனுமதிக்கல. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் நம்ம அதுதான் வந்து இவ்வளவு நாளா வந்து இவங்க வந்து எதிர்கட்சி மீது வந்து ஆஹ் நடவடிக்கைகள் எடுக்கும்போது நம்ம முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தோம், இவங்க வந்து ஊழலை ஒதுங்கி ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் மீதும் ஆஹ் இல்ல வந்து அறியப்பட்ட அரசியல் தலைவர்கள், செயல்பாட்டாளர்கள் மீது ஆஹ் ரைடு நடத்தும் போது இங்க இருக்கிற மக்கள்லாம் ஓ ஊழல் ஒழிய போகுது, ஊழல்வாதிகள்லாம் உள்ள போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தபோது நம்ம இல்ல அப்படி இல்லைன்னு டிஃபெண்ட் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஊழல்வாதிகளுக்கு துணை நிற்கிறீங்க அப்படின்னு.
ம். ம்.
நம்ம அப்பவே என்ன எச்சரிச்சோம் அப்படின்னா, இது எந்த விதத்திலையும் ஊழலை ஒழிக்கிறதுக்கான ஒரு பிரிவே கிடையாது. இந்த நிறுவனம் அப்படிங்கிறது ஆளுங்கட்சிக்கு அடியாள் வேலை பார்க்கிறது. அவங்க ஒண்ணும் வந்து யாரும் ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு உள்ளத்தெல்லாம் வரல. அதை வச்சுக்கிட்டு அவங்க இன்னும் ஊழலை பெருக்கவும் இங்க அடியாள் வேலை செய்யவும் கட்ட பஞ்சாயத்து செய்யவும் தான் வராங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாயிருக்கு. இதுல பாருங்க, அந்த இரண்டு விவசாயிகளும் எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள். அவர்களுக்கு எழுத்தறிவு கிடையாது. அவங்களால ஈடி அனுப்புற சம்மனை கூட படிக்க முடியாது அவங்களால. அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வேற வருவாய் ஈட்டும் எந்த முறையும் கிடையாது, அதனால நாங்க வந்து முழுக்க முழுக்க முதியோர் பென்ஷன்ல வர ஆயிரம் ரூபாயும் அப்புறம் ரேஷன் கடையில கொடுக்குற அரிசியை வச்சுதாங்க நாங்க வாழ்றோம். நாங்க வந்து வாழவும் முடியாம சாலவும் முடியாம இருக்கிற இடத்துலதான் இருக்கிறோம்னு அவங்க வந்து பேட்டியில சொல்றது நம்மளுக்கு எல்லாம் கண் கலங்குது. அப்படி அவங்கள்ட்ட போய் என்ன பண்ணிருக்காரு, ஒரு பாஜக ஈஸ்ட், அதாவது சேலம் கிழக்கு மாவட்டத்தோட தலைவரோ பொதுச் செயலாளரோ யாரோ ஒருத்தர் குணசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷமா அவங்க நிலத்தை அபகரிக்க பார்த்திருக்காரு. ஆறரை ஏக்கர் நிலத்தை வெறும் தொண்ணூறாயிரம் எண்பதாயிரம் இந்த மாதிரி அடிமாட்டு ரேட்டுக்கு கேட்டிருக்கிறாரு. ஏன்னா சுத்தி இருக்கிற நிலம் எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. இந்த ஆறரை ஏக்கரே பாத்தீங்கன்னா இந்த விவசாயிகளது கிடையாது, அவங்க அப்பா வாங்கியிருக்கிறாரு. வாங்கி ஒரு நாலஞ்சு பசங்களுக்கு விட்டுட்டு போயிருக்கிறாரு. அதுல சில பேர் இறந்துட்டாங்க, சில பேர் வெளியூருக்கு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு பாத்துக்க கூட ஆள் இல்லை அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேருமே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு அவங்களால முடிஞ்சதை அங்க விளை வச்சுட்டு தங்களோட உற்பத்திக்கு தான், அவங்களோட தேவைக்கு உற்பத்தி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதையும் வெளியே வித்து பெரிய காசு பார்த்து ஆடிகார்ல போற விவசாயிகள் கிடையாது இவங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிருக்காருன்னா, கடைசி அஞ்சு வருஷமாக அந்த விவசாயிகளை எந்த பயிரையும் போட விடலை இவர். இந்த குணசேகரன் அப்படின்றவரு கிழங்கு விதைச்சும் போது என்ன பண்ணிருக்கிறாருன்னா பயிரை கொண்டாந்து நாசம் பண்ணிருக்கிறாரு. அதே போல வந்து இவங்க வந்து நெல்லு விளைய வச்சும் போது என்ன பண்ணிருக்காரு, அவரோட நிலம் வந்து ஒரு ரெண்டு அடி மேல இருக்குமா, அதனால ஃபுல்லா தண்ணியை தேங்க வச்சுட்டு கரெக்டா இது வந்து பயிர் வர்ற நேரம் பார்த்து தண்ணியை திறந்து விட்டு ஃபுல்லா வந்து மூழ்க வச்சிருக்காரு பயிர்களை. இந்த மாதிரி கண்டினியூஸா பண்ணிட்டே இருந்திருக்காரு. நேத்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் விட்ட அறிக்கையில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தெரியுது என்ன அப்படின்னா, இந்த விவசாயிகள்கிட்ட மிரட்டுற இந்த குணசேகரன் அப்படின்றவர் ஏற்கனவே ஒருவரை தனக்கு நிலம் விற்கவில்லை என்று கொன்றிருப்பதாக ஒரு குற்றம் சாட்ட குற்றம் சுமத்தப்பட்டவர் இவரு. இப்படி ஒரு கொடூரமான ஆள் வந்து இவரை த்ரெட்டன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுவும் இந்த விவசாயிகள் இரண்டு பேரும் தேவ தேவேந்திர குல வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த பட்டியலின மக்கள் இவங்க. இப்ப இதுல வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படிங்கிறது கட்ட பஞ்சாயத்து தான் செய்கிறது, அது ஒரு ரவுடியை போல் தான் நடந்து கொள்கிறது அப்படிங்கிறதுக்கு அதை அனுப்பிச்ச சம்மன் காப்பியே வந்து ரொம்ப முக்கியமான ஆவணம். என்ன அப்படின்னா, நீங்க ஒரு சம்மன் அனுப்புறீங்கன்னா உங்க பேர் அனுப்புவாங்க, உங்க அட்ரஸ் அனுப்புவாங்க, post box post office box number அனுப்புவாங்க, இல்ல மிஞ்சி போனா அடையாளம் தெரியணும் அப்படின்னு இன்னார் மகன் அப்படின்னு போட்டு அனுப்புவாங்க. ஏன்னா என் ஏரியால இன்னார் மகன் சொன்னா தெரியும் அப்படின்றதுனால.
அதையெல்லாம் தாண்டி இந்த நாட்டுல எந்த நீதிமன்றமோ எந்த காவல்துறையோ இல்ல எந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நிறுவனமோ செய்யாத ஒன்றை என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்து பள்ளர் அப்படின்னு கொட்டை எழுத்துல போட்டு அனுப்புறாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை இந்த விவசாயிகள்ட்ட என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த P M L A act, prevention of money laundering act, அது இதுன்றதுனால மட்டும் அந்த சட்டமோ இல்ல இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனமோ இல்ல எங்களுக்கு வந்து நிர்மலா சீதாராமன், அதாவது பினான்ஸ் மினிஸ்டர் கீழே தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் வருது, அதனால சட்டப்பூர்வமாகவும் அதிகாரப்பூர்வமாகவும் கொடுக்கப்பட்ட அதிகாரம் மட்டும் எங்களுக்கு கிடையாது. அதை தாண்டி உங்கள் மீது எங்களுக்கு சமூகம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரமும் இருக்கிறது, ஏனால் நீங்கள் தலித் விவசாயிகள் அப்படின்னு. இன்னும் இது வரைக்கும் யாருக்காவது வந்து ஐயங்கார், ஐயர், சித்பவன பார்ப்பனர், இமாலய பார்ப்பனர் எல்லாம் போட்டு இடி லெட்டர் அனுப்பிச்சிருக்கா? ஏன் இவங்களுக்கு மட்டும் இந்து பல்லர்னு போட்டு அனுப்பணும்? அனுப்புனது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் எடுத்துட்டு வர சொல்லாம இவங்களோட சொத்து டீட்டெயில்ஸ், இவங்க சொந்தக்காரங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்லிருக்காங்க.
ம். ம்.
என்ன அஃபென்ஸ்க்கு அப்படின்னு சொல்லல, என்ன அஃபென்ஸ்க்குன்னு சொல்லல. இந்த விவசாயிகளை இடி நேர்ல போய் எதுவும் ஆபீசரை விட்டு கூட விசாரிக்கல, நீங்க வந்து சென்னைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ம்.
இந்த விவசாயிகளுக்கு பஸ்ல போறதுக்கு கூட காசு கிடையாது.
ம்.
அதனால இந்த நிலத்தை அடமானம் வச்சு ஒரு சில ஆயிரங்கள் வாங்கி லாயருக்கு கொடுத்து அவங்களும் கூட வந்து ஆஹ் வண்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க போயிருந்ததுக்கு அப்புறம் அந்த லாயரை அனுமதிக்கல. இங்கே இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தின்படி ஒவ்வொரு மனிதரின் அடிப்படை உரிமை லீகல் எய்டு அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு வழக்கறிஞர் நீங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறது. அதுவும் இவங்களுக்கு எழுத படிக்க தெரியாதுங்கிறதுனால எல்லாமே இங்கிலீஷ்ல கொடுக்குறாங்க.
ம்.
அந்த லாயர் தான் படிச்சு சொல்லணும். ஆனா அந்த லாயரையும் உள்ள விட கிடையாது.
ம். ம்.
கேட்டதுக்கு என்ன சொல்லிருக்காருன்னா, அவங்க வீடியோல பதிவு பண்றாங்க அந்த பர்வீன்ற லாயரு, ஆஹ் நாங்க இடி எங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, உங்களெல்லாம் உள்ள முடியாது, ரொம்ப சத்தமெல்லாம் போடாதீங்க, போய் உங்க சீஃப் மினிஸ்டர் கூட்டுவாங்க, அவரு கூட நாங்க மசிய மாட்டோம், we don't கேர் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அப்படின்னா யோசிச்சு பாருங்க, எங்க இருந்து வருது இந்த அதிகார திமிர். இதுல இன்னொரு முக்கியமான புள்ளி, இவங்க இவங்க தான் பள்ளர் அப்படின்னு மென்ஷன் பண்றதுனால நம்ம இந்த அரசியலை பேச வேண்டியிருக்கிறது.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மோடிஜி இங்க வந்தபோது கிருஷ்ணசாமி அவர்களுடன் சேர்ந்து மேடையில் இருந்து கொண்டிருந்து என்ன சொன்னார்னா, நான் நரேந்திரர், நீங்க தேவேந்திரர், நம்ம எல்லாம் சகோதரர்கள், உங்கள் சாதியினர் படும் பாடையை கேட்டு எனக்கெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது, என்னங்க இவ்வளவு கொடுமை அனுபவிச்சிருக்கீங்க, அதே போல உங்கள் உங்களுக்கான உங்களுக்கான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நான் வந்து தீவிரமா பரிசீலிக்கிறேன், அதை வந்து அதை பத்தி சிந்திக்கிறேன், ஏன்னா அதுக்குள்ள இருந்ததுனால நீங்க என்ன மாதிரியான ஒடுக்குதல் சந்திக்கிறீங்க, என்ன மாதிரியான ஆஹ் இழி பார்வைகள் எல்லாம் நீங்க சந்திக்க வேண்டியிருக்கு சமூகத்துலங்கிறது எனக்கு புரியுது, இது வந்து பெரும் துயரம், இதெல்லாம் நடக்கவே கூடாது என் ஆட்சியில அப்படின்னு சொன்னா அந்த நரேந்திரர் இன்னைக்கு திருச்சிக்கு வந்துட்டு இந்த எங்க ஆட்சி இதை பண்ணிடுச்சு அதை பண்ணிடுச்சுன்னு சொல்ற அந்த நரேந்திரர் தன்னோட சகோதரர்களாக சொன்ன தேவேந்திரரை தனக்கு கீழே இருக்கிற அமலாக்கத்துறை இவ்வளவு கேவலமாக நடத்துது, சாதி பேரை சொல்லி கூப்பிடுது.
ம்.
ஒரு பிஜேபி, அதாவது லோக்கல் ஆள், பெரிய மினிஸ்டர் கூட கிடையாது, லோக்கல் ஆளுக்கு அடியாள் வேலை பாக்குதே, அதுக்கெல்லாம் இந்த நரேந்திரர் என்ன சொல்ல போறாரு? இங்க இருக்கிற வந்து என் மண் என் மக்கள் அப்படின்னு போறாரு, அதுக்கு அர்த்தம் எதானா, என் மண்ணா எங்க மண்ணு நாங்க எடுத்துக்குவோம், என் மக்கள்லாம் பிஜேபி ஆளுங்களுக்கு கொடுத்துங்க, அதைத்தான் இந்த என் மண் என் மக்கள்ல சொன்னாரா? ஏன்னா திருச்சிக்கு வந்து ஸ்ரீரங்கத்துல ஆந்திரால இருந்து வந்து யாரோ கோயில்ல சண்டை பண்ணி அடி வாங்கிட்டு போனவங்களுக்கு எல்லாம் கொந்தளிச்சவரு நம்ம ஊர் விவசாயிகள் இப்படி பாதிக்கப்படும் போது மௌனம் காட்டுறாரு. திருச்செந்தூர் தூத்துக்குடியில ஒரு கோயில், பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல யாரோ ரெண்டு பேர் பாத்ரூம் போனாங்க அப்படின்னு கொந்தளிச்ச நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கு கீழே இருக்கிற என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் டைரக்டரேட் ரெண்டு ஏழை விவசாயிகளை இப்படி பண்ணுதே அப்படின்னு எதுவுமே பொங்கி எழல. சோ நம்மளோட கருத்து, முதல் கருத்து என்ன அப்படின்னா, அந்த அமலாக்கத்துறை அப்படிங்கிறத நம்ம எதுக்கு சொல்லப்படுதோ, நம்மளுக்கு எதுக்கு வந்து நம்ப வைக்கப்படுதோ அது கிடையாது. இது முழுக்க முழுக்க பிஜேபியின் இன்னொரு அங்கம். அது வந்து எப்படி ஆர் எஸ் எஸ் இருக்குது, விஹெச்பி இருக்குது, வன்முறை செய்ய பஜ்ரங் தள் இருக்குது, மாணவர்கள் மத்தியில ஏபிவிபி இருக்குது, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பிரிவு வச்சிருக்காங்களா, அதே போல பொருளியல் குற்றங்களை காட்டி அடியால் வேலை செய்வதற்கு இடி அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ் இன்னொரு பிரிவாக தான் நம்ம பார்க்கிறோம்.
நீங்க பேசும்போது கூட இது ஒரு ஆர் எஸ் எஸ் இன்னொரு பிரிவாக தான் இது இருக்கும் அப்படின்ற வார்த்தைக்கு வருங்க. காரணம் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சாதியத்தை சொல்லுகின்ற ஒரு அமைப்பா மாறுது. ஏன்னா இப்போ எனக்கு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் இருந்து சொல்லப்படும் போதோ அல்லது கான்ஸ்டிடியூஷனல் படி பேசணும்னு நம்ம பேசும்போது கூட ஒரு ஒன்றிய அரசனுடைய இந்த கட்டமைப்புல இருக்கிற ஒரு நிர்வாகம், ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு நபருக்கு சம்மனோ இல்லது ஏதோ ஒரு கடிதம் அனுப்பும் பொழுது அவருடைய பேரையோ அல்லது சாதி பெயரை தன் பேருக்கு பின்பால் வைத்துக் கொள்பவர்களுக்கு போடலாம். பேரை போட்டுட்டு அப்பா பேரை போட்டுட்டு கீழே நீங்க வந்து இந்து பள்ளர் அப்படின்னு போடுறீங்கன்னா இது எந்த கான்ஸ்டிடியூஷன்ல வருது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இதை வைத்து இடி மீது எதுவும் வழக்கு எதுவும் தொடர்க்க முடியாதா?
கண்டிப்பா இன்னைக்கு வந்து புகார் கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே புகார் கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த இரண்டு விவசாயிகளும்.
ம்
ஏன்னா அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, அமலாக்கத்துறைக்கு எங்க சாதி எப்படி தெரிஞ்சது?
ம்
அமலாக்கத்துறைக்கு நான் என் சாதியெல்லாம் தெரியக்கூடாதுல்ல. இப்ப நீங்க வந்து அரசாங்கத்திட்ட வந்து பதிவு பண்றீங்கன்னா அது ஒரு வேற ஒரு துறை, அது எப்படி அமலாக்கத்துறைக்கு தெரியும் என் சாதி? தெரிஞ்சிருந்தாலும் அமலாக்கத்துறை அது எப்படி என்னைய சொல்லி கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரியான புகார் தெரிவிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக அமலாக்கத்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம் ம்
அதுக்கு ஏற்கனவே நம்ம ஒரு முன்மாதிரியா தான் அங்கித் திவாரி கேஸை பார்த்தோம்.
ம்
அங்கித் திவாரி அப்படிங்கிற இடி சேர்ந்த அமலாக்கத்துறையை சேர்ந்த அதிகாரி வந்து நான் மோடியின் கட்டளையில் இயங்குபவன் அப்படின்னு தன்னை சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
மோடி சொன்னாரா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது, அவரா தான் சொல்லியிருக்காரு.
தெரியாது.
அதெல்லாம் வாட்ஸ்அப் சாட்லயும் பேசிய ரெக்கார்டிங்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். மோடியின் கட்டளையில இயங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர்கிட்ட வந்து ஐம்பத்தோரு லட்சம் நீங்க கொடுத்தா மட்டும்தான் உங்களை விடுவோம், இல்லைன்னா உங்களை மணி லாண்டரிங்ல பிடிச்சி உள்ள போட்டுருவோம்னு மிரட்டி கையும் களவுமா மாட்டினதை நம்ம பாக்குறோம். அந்த கையும் களவுமா மாட்டினவரை இப்ப நீங்க வந்து எப்படி இந்த சாதி இந்துக்களை எப்படி ஈடி பாதுகாத்து தலித் விவசாயிகள் மீது வந்து நடவடிக்கை எடுக்குதோ, அதே போல குற்றம் சுமத்தப்பட்டவரை பாதுகாக்க Indo Tibetan border security force எல்லாம் கொண்டு வந்து கூச்சதையும் பார்த்தோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் நீங்க சினிமா எல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்போ வந்து சூர்யா வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாருன்னா நிழல்கள் ரவி பின்னாடியே வந்து அவனை ரிலீஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. எல்லா படத்துலயும் நடக்கிறதான். ஒரு உயர் அதிகாரி வந்து சொல்லி அந்த ரவுடியை கூட்டிட்டு போறது.
ம்
ஏன்னா அந்த உயர் அதிகாரி வந்து லஞ்சம் வாங்கிட்டு அவங்களுக்கு உடன்படிக்கையில இருப்பாரு அவர். அதே போல என்ன பண்ணுது அப்படின்னா, டிவிஏசி தூக்கி உள்ள வச்சதுக்கு அப்புறம் அவர் மேல இவங்களே ஒரு மணி லாண்டரிங் வழக்க போடுறாங்க.
ம்
ஏன் அப்படின்னா அவர் தூக்கிட்டு கொண்டு போய் டெல்லியில வச்சுக்கலாம். ஏன்னா அவர் என்ன சொல்லக்கூடும், ஏன்னா அவர் வாக்குமூலத்துல ஒரு எழுபது பேரோட பேரை சொல்றாரு டிவிஏசி கிட்ட, நம்ம எக்ஸ்போஸ் ஆயிருவோம் அப்படின்னு வந்து பயப்படுறாங்க. ஏன் இந்த பயம் அப்படின்னா, இப்ப தலித் விவசாயிகள் அப்படின்னு பாக்குறோம். இதுக்கு முன்னாடியே இவங்க சிறுபான்மையினர் எப்படி நடத்துறாங்க அப்படின்றத பல்வேறு வழக்குகள் நம்ம பார்த்துக்கணும். குறிப்பாக சித்திக் காப்பான் இருக்கிறார் ஜேர்னலிஸ்ட். அவரும் இப்போ உங்களை போல இல்ல என்ன போல இந்த வயதுல உள்ள உள்ளவர் தான், ஒரு முப்பது வயதுக்கு கொஞ்சம் மேல பட்டவர் தான். ஆஹ் அவர் மனைவி வந்து ஆஹ் இதா இருந்தாங்க, கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாங்க. அதனாலதான் வந்து ரொம்ப நாள் வந்து கோர்ட்ல வாதாடிட்டு இருந்தாங்க. அவருக்கு பெயில் கொடுக்கணும். அவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவர் ஹத்ராஸ் கேஸ் அப்ப அங்க அந்த தலித் சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார், அதன் உண்மைத்தன்மை கண்டறிய வேண்டும்னு கேரளால இருந்து யூபிக்கு போனவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டாங்க. ஊப்பா சட்டத்துல அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. இடி அவரை பல்வேறு கோணங்கள்ல விசாரிச்சுட்டு ரெண்டு வருஷம் விசாரணைக்கு அப்புறம் நீதிமன்றத்துல பெயில் ஹியரிங் வரும்போது அவங்களால கொடுக்கப்பட்ட ஒரே ஆவணம் என்ன தெரியுங்களா? கேட்டா சிரிச்சிருவீங்க. அதாவது மணி லாண்டரிங் ஆக்ட்னு போட்டாங்க. இப்படியே அவர் வந்து கோடி கோடியா வந்து சைனால இருந்து காசு வாங்குறாரு, அமெரிக்கால இருந்து காசு வாங்குறாரு, பாகிஸ்தான், ஏன்னா அவர் பேரு சித்திக் காப்பான், ஒரு இஸ்லாமியர் அப்படின்னால பாகிஸ்தான்ல இருந்து காசு வாங்குறாரு, இவர் ஒரு பாகிஸ்தான் ஏஜென்ட் அப்படின்னா கட்டமைக்கப்பட்ட அவரு கடைசியில பார்த்தா ஒரே ஒரு டிரான்சாக்சன் எவிடன்ஸா கொடுக்கப்பட்டது. அவருக்கும் அவர் கேமராமேனுக்கும் நடந்த அஞ்சாயிரம் ரூபாய் டிரான்சாக்சன். நீங்களே வந்து ஒரு கேமரா எடுத்துட்டு ஒரு ஈவெண்ட்டுக்கு போய் ஒரு பிரபலத்தை பேட்டி எடுத்தீங்கன்னா உங்க கேமராமேனுக்கான கேப் வாடகை எல்லாம் போடுவீங்க. இவங்க கேரளால இருந்து யூபியை கவர் பண்ணிருக்காங்க அப்படின்னா ட்ரெயின் செலவு எல்லா செலவும் இருக்கும். அந்த அஞ்சாயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு அவரை ரெண்டு வருஷம் ஜெயில வச்சிருக்காங்க. இன்னும் அவர் விடுவிக்கல, பெயில் தான் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸா பாத்தீங்கன்னா இடி அப்படிங்கிறது எந்தெந்த பத்திரிகையாளர்கள் இவங்களுக்கு எதிராக வந்து எழுதுறாங்க, எந்தெந்த ஒடுக்கப்பட்ட நலிந்த சமூகத்தை சேர்ந்த, அதாவது வந்து நான் சாதி ரீதியாக மட்டும் சொல்ல, அது மத ரீதியாக இருக்கலாம், மொழிவாரி தேசிய இன ரீதிகளாக இருக்கலாம், பாலின ரீதியாக இருக்கலாம், அந்த மாதிரி பல்வேறு துன்புறுத்தல்களை நம்ம பார்த்துக்கிறோம். இது வந்து சத்தீஸ்கர்ல எல்லாம் வந்து கேரவன் வந்து ஒரு ஆர்டிகல் எழுது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பொலிட்டிக்கல் டூல் அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த ஆர்டிகல் வந்து ஒரு சில மாதங்களாகுது. அந்த ஆர்டிகலை பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல பழங்குடியின மக்கள் சொல்றாங்க, இவங்க கூட்டிட்டு போய் விசாரிக்கிறவங்க, அதாவது இவங்க வந்து சாராய வியாபாரி டிஸ்டிலரிஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கூட்டிட்டு போய் விசாரிக்கிறவங்கள நான் எங்களால வந்து ரெண்டு தெரு மூணு தெரு தள்ளி கேட்க முடியுது அவங்களோட அலறல் சத்தம். ஏன்னா அந்த அளவுக்கு அடித்து துன்புறுத்தப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒரு அமைச்சரே, அவர் வந்து நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரா, அவர் செஞ்ச குற்றம் நிரூபிக்கப்பட்டதாங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஒரு அமைச்சரா இருக்கும்போது அவருக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும்னு தெரியும். ஏன் நம்ம ஊர்ல ஒரு கவுன்சிலரே எவ்வளவு டெவலத்தா தெரியுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா ஒரு அமைச்சரையே அவங்க வந்து பதிமூணு மணி நேரம் தண்ணி கொடுக்காம சோறு கொடுக்காம அவரை வந்து உறவினர்களை பார்க்க விடாம லாயர்கிட்ட பேச விடாம அலக்கழிச்சதை பார்த்தோம். அப்ப சாமானியர்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இடி எப்படி நடந்து கொள்ளும் அப்படிங்கறத நம்ம சத்தீஸ்கர் விஷயத்துல இருந்தோ, சித்திக் காப்பான் விஷயத்துல இருந்தோ, இப்ப இந்த ஏழை விவசாயிகள் விஷயத்துல இருந்தோ நம்ம நல்லா தெரிஞ்சுக்க முடியுது. இடி அப்படிங்கிறது எவ்வளவு கொடூரமான ஒரு நிறுவனமாக மாறி வருகிறது.
இந்த வழக்குல இவரு சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த வழக்கறிஞர்கிட்ட பேசுறாரு, இந்த விவசாயிகளுக்கு பேர்ல யாராவது ஒருத்தவங்க சொத்து வாங்கி வச்சிருப்பாங்க, அதனாலதான் அவங்களுக்கு சம்மன் அனுப்புறாங்க, ஏதாவது ஒரு அமைச்சரோ இல்லாத ஏதோ ஒரு எம்எல்ஏவோ யாரோ ஒருத்தர் பினாமிகளா இவங்க பேர்ல சொத்து வாங்கியிருந்தா கூட அவங்களுக்கு தான் சம்மன் போகும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம் ம் ம்
இதை நம்ம எப்படி பாக்குறது?
ஆஹ் இவர் வந்து சவுக்கு சங்கர் வந்து இப்ப நீங்க வந்து எல்லாரும் எப்படின்னா அதிமுக வேலை பார்க்கறாரு, இதுக்கு வேலை பார்க்கறாரு, அதுக்கு வேலை பார்க்கறாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம அதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னா மீன்ஸ் டு அன் எண்ட், அதை வந்து நம்ம முன்னாடி தெரியறது. ஆனா வந்து உண்மையான வேலை என்ன அப்படின்னா அவர் அதிகாரத்துக்கு எப்பவுமே வேலை பார்க்கறாரு அப்படிங்கிறதான்.
ம்.
ஏன்னா நீங்க தூத்துக்குடி பிரச்சனை எப்போ பதிமூணு பேர் சொட்டு சுட்டு கொன்னப்ப அவர் போலீஸ் பக்கம் தான் பேசுறாரு. நீங்க ஸ்ரீமதி வழக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா போலீஸ் பக்கம் பேசுறாரு.
ம். ம்.
ஆஹ் அந்த தம்பி ஒரு தம்பி வந்து ஆஹ் சுவாதி கொலை வழக்குல வந்து ஒரு தம்பிய லாக்கப்ல இறந்து போனாரு. ஆமா, அவர் வந்து கரண்ட் கம்பத்தை கடிச்சுதான் இறந்து போனாரு அப்படின்னு ராம்குமார் மரணம் எல்லா டைம்லயும் பாத்தீங்கன்னா அவர் அதிகாரத்துக்கு துணையாக தான் நிக்கிறாரு.
ராம்குமார் சொல்றீங்களா? ம்.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஊழல் ஊழல்னு பேசுறாரு.
ம்.
ஆஹ் இன்னைக்கு காலைல கூட ஒரு வீடியோ சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குது. எஸ்பி வேலுமணி வந்து அவர் எவ்வளவு எல்லாம் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இன்னைக்கு எஸ்பி வேலுமணி கூப்பிட்டு ஆபீஸ்ல இன்டர்வியூ எடுத்துருக்காருன்னு பாக்குறோம்.
ம்.
அப்ப அவர் வந்து அது அதிமுக பாஜக அப்படிங்கிறது கிடையாது. இப்ப நாளைக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து திமுகவோ இல்ல வேற ஏதாவது காங்கிரஸ் கட்சியா போனா கூட அவங்களுக்கு ஆதரவாக வேலை பார்க்கக்கூடிய நபராக தான் அவர் நம்ம பார்க்க முடியுது. சோ அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா, இங்க அதிகாரம் யாரு? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் அந்த பிஜேபி ஆள் தான். இரண்டு ஏழை விவசாயிகளை நீங்க முதல்ல உங்களுக்கு நிஜமாலுமே அக்கறையாக இருந்திருந்தால் நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க தரப்பு நியாயம் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க பினாமியா இருந்தாங்களா அப்படின்னு நீங்க வந்து ஒரு விவசாயிகளை வந்து கைது செய்திருக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்க என்ன நினைப்பீங்க?
ம். ம்.
இத்தனைக்கும் இப்ப வெள்ளூர்லயே அங்க வந்து திருவண்ணாமலையில அங்க வந்து சிப்காட்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது நடந்த போராட்டத்துக்கு விவசாயத்தை தூக்கி விவசாயத்தை தூக்கி உள்ள வைப்பியா அப்படின்னு கையாமையெல்லாம் கத்தி பேட்டி கொடுத்தாரு.
ம்.
நீங்க பாத்திருப்பீங்க. அப்படியே பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து தாயின் மணிக்குடி தாயின் மணிக்குடி சொல்லுது ஜெய இந்த மாதிரி புடச்சுக்கிச்சு. அப்படி இருக்கும்போது அங்க உங்களுக்கு விவசாயிகளுக்கு ஆதரவாக சிந்திக்க தோணும் போது இங்க நீங்க என்ன கேட்டிருக்கணும்? ஏன்பா வெள்ளூர்ல போராட்டம் பண்ண மாதிரி உங்க ஊர்ல ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா, அதனாலதான் உங்களை தூக்கி உள்ள வைக்கிறாங்களா அப்படின்னு தானே நீங்க முதல்ல லாயருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கணும்.
ம்.
இதன் பின்னணி என்னன்னு. நீங்க என்ன எடுத்தோடனே வந்து பினாமியா இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறீங்க.
ம்.
ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்ன? அதான் நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், சட்ட திருத்தத்தின்படி அவங்க ப்ரெடிகேட் அஃபென்ஸே சொல்லாம பல இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இது வந்து சவுக்கு சங்கருக்கு தெரியாமலாம் கிடையாது. அவர் தான் பெரிய சட்டவியல் நிபுணராச்சே, இங்க இருக்கிற குற்றவியல் முறைகள் எல்லாம் கரைச்சு குடிச்சவராச்சே, அவருக்கு தெரியாம கிடையாது. அவர் இது வந்து ஒரு சிம்பிள் டாக்டிக்ஸ், இதுல இருந்து ஒரு ஆதாயம் பார்ப்பது, இதுல வந்து ஒரு புரோக்கரேஜ் பண்றது அப்படிங்கிறத அவர் அந்த வேலையை பார்க்கிறாரு. இதுல இருந்து ஒரு கருத்துருவாக்கம் செய்யணும். எப்படி வந்து ஒரு ஸ்ரீமதி வழக்குல ஒரு பெரிய கருத்துருவாக்கம் செய்யப்பட்டதோ, இல்ல வந்து ஒரு ஸ்டெர்லைட் வழக்கோ, இன்னைக்குதான் வந்து எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்ட பக்க மக்களின் பக்கம் நிக்கிறாங்க.
ம்.
ஆனா நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாத்தீங்கன்னா ஒரு டிவைடர் தான் இருந்தாங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் பேர் இதை நினைச்சா ஐம்பது பர்சன்ட் பேர் ஓ அவங்க மேலேயும் குற்றம் இருந்திருக்க கூடுமோ அப்படின்னு நம்புனாங்க இல்லையா?
ம்.
அந்த ஒரு கருத்துருவாக்கத்தை செஞ்சாங்க இல்லையா? அப்படி இன்னைக்கு எப்படி இடி வந்து இவ்வளவு தரம் தாழ்ந்து வந்திருக்குதோ அதே போல இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்னு சொல்றாங்க, இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க, இல்ல நடுநிலையா பேசுறேன், அரசின் ஊழலுக்கு எதிராக தட்டி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறவங்க எல்லாருமே ஒரு ஏழை தலித் விவசாயிகளை கூட ஒரு பெரிய சதிகாரர்களாக சித்தரிக்கப்படும் அந்த கருத்துருவாக்கத்திற்கு வேலை பார்ப்பவர்களாக உருவாகி இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
ம். ம்.
இதை மக்கள் இப்பயாவது புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்பயும் வந்து நீங்க வந்து ஓகே, நீங்க வந்து திமுகக்கு ஆதரவா பேசுறீங்க, அதுக்கு ஆதரவா பேசுறீங்க, அஹ் ஊழல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா, மதவாதம் தான் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு இருக்கிறதுலேயே பெரிய ஊழல்வாதியான பாஜகவையும் அந்த ஊழலை கட்டி காக்கிறதுக்கும் பெருக்கிறதுக்கும் வேலையை பார்க்குற ஈடியும் விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு உங்க வீட்லயும் இடி நிற்கும், எங்க வீட்லயும் இடி நிற்கும். அன்னைக்கு வந்து ஐயோ அம்மான்னு அழுது ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்றத நம்ம சொல்லிக்கிறோம்.
கட்டாயமா ஒரு இடி வந்து ஒரு சாதாரண ஏழை விவசாயிக்கு இவ்வளவு மெனக்கிட்டு சம்மன் அனுப்பி அவர் இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்றவங்க, ஆஹ் சம்மன் அனுப்பி அவங்களை விசாரணை என்ன வாங்க அப்படின்னு சொல்றவங்க, இது போன்ற பல கோடிகளை சொத்துக்களை சேர்த்திருக்க ஆஹ் பல அறிக்கைகள்லாம் வெளில வந்திருக்கு. இவ்வளவு கோடி சொத்து ஒரு நபர்கிட்ட இருக்கு, இத்தனை ஆண்டுகள்ல இவ்வளவு வளர்ச்சி வளர்ந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஹிண்டன்பர்க் போன்ற பெரிய அறிக்கையெல்லாம் வந்த பிறகும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்குன்னா அப்ப இடி யாருக்கும் வேலை செய்யறது அப்படின்றத மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பல கருத்துக்களை தெளிவாக பதிவு செஞ்சீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.